ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. Okay friends, இன்றைக்கி என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா அந்த வீடியோவோட கண்டினியூ தான். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த விலாகை வந்து நம்ம கனெக்ட் பண்ண முடியல. எங்கள் அப்பா வீட்டோட கெடா விருந்துக்கு நாங்கள் சமைச்ச சமையல் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவன் மட்டும் தனியாக போயிட்டு சோறு சாப்பிட்டு வந்துருக்கான். இல்லை ஆமாவா இல்லைன்னு சொல்கிறான்.
ஆமாங்க.
ம் ஏய் வெற்றி, வெற்றி எங்கே போய் என்ன சாப்பிட்டு வந்த? எங்க வந்தது சைக்கிள் கேக்குறாங்க அவன். நான் தான் சித்தி. தக்காளி எல்லாம் அரைச்சிட்டு இருக்காங்க ஒரு சைடு. சித்தி நம்ம வீடு எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு சமையல் கட்டு மாதிரி இருக்கு மொத்த வீடுமே. இங்க வந்து தேங்காய் தேங்காய் திருவுற மிஷினையே வச்சு தேங்காய் திருவுறாங்க.
இப்பதான் நான் ஒரு சூப்பரான கேர்ள் உணர்றேன்.
ம் பாய் மாதிரி உணர்றேன்.
கேர்ள் மாதிரி உணர்றேன்.
இவங்க தான் பாப்பா எங்க பாட்டி. இங்க பாரு, எங்க அப்பா இருக்கார்ல, எங்க அப்பாவோட அம்மா பார்வதி.
நான் பாரு, நான் அப்படிதான் இருப்பேன்.
ஆறுது சின்ன குஞ்சா பேம்பஸ் போடுறது யாரு? குஞ்சு மின்னா அழகு மிட்டாயி சின்ன குஞ்சு இது. நானும் சுருதி தான் இன்னும் அதே கஸ்டமர் சுத்திக்கிட்டு இருக்கோம். என்னன்னே தெரியல. புடவை கிளிற வரைக்கும் இன்னைக்கு இதான் போட்டிருக்கோம்.
எங்க மாமா வேற நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாரு. எனக்கு கலர் மனசே வரல.
அதனாலே கழட்ட மாட்டேன் சொல்ல. என்ன வேணும்? நீ போட்டோ என்ன எடுக்க வேணாம், நான் உன்னை போட்டோ எடுக்கிறேன். இவன் பாரு போட்டோ எடுத்துருக்கிறான். அப்பாட்ட என்ன சொல்ல வந்த சொல்லு. அவன் என்னமோ உன்ட்ட சொல்ல வந்தான். ஏய் ஏய் சொல்லிட்டு போ, சொல்லிட்டு போ. என்ன வேணும் அப்பாட்ட? எதா இருந்தாலும் அப்புறம் வந்து பேசிக்கிறாங்களாம். அவன் ஏதோ சொல்ல வந்தான். எஸ் சேர் எடுத்து வராங்க உட்கார்றதுக்கு. எங்கெங்க போறான் அவன் வேலை. ஆனா நான் சும்மா தான் இருக்கேன். அப்பா வீட்டுக்கு வந்தாதான் நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்க முடியும். அதுவும் இந்த ஃபங்க்ஷன் டைம்ல நமக்கு வீட்டில் நிறைய வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. நம்ம சொந்தக்காரங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சமைச்சு கொடுக்குறப்ப தான் நம்ம வந்து சாப்பிடவும் முடியும். உன்னோட அம்மா தான் பிரைட்டா இருங்க. வா கொப்பளம் எங்க சோப்பி மூஞ்சில நிறைய கொப்பளம் வந்துருச்சு. ஏதாவது சொல்லுங்க.
ஐயோ, ரெட் ரெட்டா இது என்ன கொசுவா ரெட் ரெட்டா இருக்கு. என்ன இது?
கொசு இல்ல கொப்பளம்.
நான் தான்
கடுகு போட்டாச்சு.
ஆ
ரெண்டு லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்குது.
எத்தனை கிலோ கறி சாயங்கோ?
இருபத்தஞ்சு கிலோ கறி.
ரெண்டாயிரம் இருபத்தஞ்சு கிலோ தான் வந்துச்சா?
ஆமாம், அவ்வளோதான் வந்துருக்கு.
ஆ இருபத்தி எட்டு கிலோ.
இருபத்தி
ஆனா உயிரோட நாப்பத்தேழு கிலோ.
இப்போ வந்து வெங்காயம் போடுறோம். அதுக்கப்புறம் என்ன போடுறோன்னு அடுத்தது சொல்கிறேன், அப்படியே மேட் பண்ணிக்கிங்க.
பெரிய சமையல் இன்னைக்கு நம்ம வீட்டுல பெரிய பத்திரத்துல எண்ணெய் ஊத்திட்டு கடுகு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பாக்குறதுக்கு செக் பண்றதுக்காக நாலு கடுகு தூவி விட்டுருக்காங்க. இப்போ வெங்காயம் போடுங்க. எங்க அப்பா சூப்பரா சமைப்பாரு. எங்க கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு எல்லாமே எங்க அப்பா தான் சமைப்பாரு. இப்ப எங்க அப்பா ஃபாரின் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஃபாரின் தட்டன் ஆயிட்டார்.
ஆ, அப்படி பண்ணிக்கலாம்ல.
எவ்வளவு இவ்வளவு வெங்காயம் போதுமாப்பா?
இல்லை சாமி, இது வந்து சும்மா கறி வந்து அரை வேக்காடு வேவுற வரைக்கும்.
ஆ
அதுக்கு மேலே வெங்காயம் வந்து வணக்கி ஆட்டி வச்சிருக்குது. அது அதுக்கப்புறம் அதில் மசாலா கலக்கணும்.
பயங்கரமான சமையல் மாஸ்டர் இருப்பாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
நாங்கள் வந்து
நான் அதான் சொன்னேன், எங்க அப்பா எங்க கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு எல்லாமே சுருதி சிரட்டிக்கு எல்லாமே எங்க அப்பா தான்.
அது என்னன்னா, நான் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு இந்தியன் சமையல்காரர் செஞ்சது பார்த்தேன்.
நீங்க எந்த நாடு? நீங்க ஆப்பிரிக்காக்காரரா?
ஆமாம்,
பட்டெல்லாம் போட்டுட்டு இருக்கிறீங்க. ஆப்பிரிக்காக்காரனா கட்ட கட்ட.
அதை வந்து நான் இங்கே மாறிட்டேன்.
எங்க அப்பா ஆப்பிரிக்கா போயிட்டு வந்தாரு. முதல் கறியெல்லாம் அங்க சாப்பிட்டாரா? இங்க வந்து ஆட்டுக்கறி சாப்பிடுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஒரு வருஷம் கறியா திங்காம வந்துட்டாரு. வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் தான் அரைச்சேன்.
இஞ்சி பூண்டு. ஆமாம்,
அதை சொல்லிருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இவ்வளோ பேஸ்ட் நான் தான் அரைச்சேன் மிக்சியில.
உலகத்தில் சாதியான விஷயம்.
மாமா பயங்கரமா சமைப்பீங்களாட்டுக்குதே.
பிரியாணி இலை ஒரு பத்து கிராம்,
எங்க நான் சொன்னால எங்க அப்பா சமையல் மாஸ்டர் வீட்டுக்கு மட்டும். பட்டை லவங்கம், பட்டை மட்டும் தானா?
அது ஒரு பத்து கிராம்,
மராட்டி மொக்கை.
பத்து கிராம்.
ஏன் அது இவங்க சமையல் மாதிரி இருக்குங்க. ஆ போட்டுக்கலாம். அடுத்து அவ்வளவுதானா?
அடுத்தது போடுவோம் அன்னாச்சி பூ பத்து கிராம்.
அண்ணாச்சி பூ பா பத்து கிராம பத்தா
இல்லை பத்து கிராம் கண்ணு, பத்து இல்லை பத்து கிராம் தான். எடுத்துருவா எடுத்துருவா.
வேணுமா?
சிக்கன் மசாலா நூறு கிராம்.
அப்பா மட்டன் மசாலாப்பா.
ஏ மட்டன் மசாலா, சாரி மட்டன் மசாலா நூறு கிராம்.
ஆட்டுக்கறி
சாம்பிளுக்கு போட்டிருக்குது, அது வாசம் கறி வேகிறதுக்காக நூறு கிராம். அதாவது நீங்கள் எல்லாம் உப்பு கறின்றது மஞ்சள் உப்பு இஞ்சி பூண்டு போட்டு வேவிச்சிருப்பீங்க. இது மசாலா கொஞ்சம் கொடுத்து வேவிக்கிறதுனால கொஞ்சம் இன்னும் டேஸ்ட் அதிகமாக கிடைக்கும். நம்பிடாதீங்க.
அப்பா நான் சமைப்பேன்னு அவங்க எல்லாருக்கும் தெரியும்.
அப்பா அளவு சமைப்பாங்கன்னு தெரியாதுல்ல.
எங்க அப்பாவோட கைப்பக்குவம் எனக்கு இருக்கு. இப்ப சொல்லுங்க.
அப்பாவோட கை போக்கம் அப்புறம் அப்பா மகன் ஒன்னா அப்புறம் அப்பா கை போக்கம் இருந்தானே ஒன்று.
அப்பா என்ன இப்படி கண்ணு
இதுதான் மஞ்சத்தூள் ஐம்பது கிராம் போடுறேன்.
சொல்லுங்கப்பா. ஐயா கம்மியா போடியா?
மட்டன் அதாவது தண்ணியில் ரொம்ப நேரம் ஊறுனா கறி சரியாக வேகாது, நல்லா இருக்காது. தண்ணி ஊற்றுறோட அலசி எடுத்துடணும்.
ஆனா இந்த போனிக்கும் அங்க இருக்கிற கறிக்கும் சம்பந்தமா உள்ள எட்டு பாரு, பாதாளத்துல கொஞ்சோண்டு கறி இருக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் எத்தனை கிலோ வேகிறது அப்போ?
இது இதில் கறி வேவிச்சுன்னா ஒரு எண்பது கிலோ வேவிக்கலாம். உங்க அப்பா இருபது கிலோ வச்சிருக்காரு. நான் மூணு மடங்கு
பரவாயில்ல மாமா, நீங்க ஒரு நாற்பது கிலோ வாங்கிட்டு வந்துருக்கலாம். எங்க பாகுபலி ஆகிய எங்க அப்பா.
கறிக்கு வந்து தண்ணி ஊற்ற போறாங்க. கேன் தண்ணி தான். சாப்பாடு இங்க வந்துட்டு இருக்கு. அங்க கறி குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. கறியை அரிச்சு போனியில போட்டுட்டு இருக்காங்க.
கடிக்கல.
அப்ப இதுக்கு வெறும் குழம்பு மட்டுமா?
ஆமா,
குழம்பு ரெடி. புதினா தூவிட்டாவே, சரி கொத்தமல்லி தூவிட்டாவே குழம்பு ரெடின்னு அர்த்தம். புதினா இங்க இருக்குதா? தாத்தாட்டு குடுமா. போச்சு, கீழே போட்டு இருக்கிற குழம்புல போட்டுறது பிளே. கீழே குழம்பு இருக்கு, சூடா இருக்கு.
சூடு ஜாகிரதா.
சரியா, அந்த பக்கமே வரக்கூடாது. எங்க வீட்டுல கொஞ்சம் கரே முறைய சவுண்டு தான் இருக்கும், அதை யாரும் கண்டுக்காதீங்க. ஏன்னா ஒரே பயங்கர கூட்டமா இருக்கும். நாலு பேர் தான் இருக்கும். எங்க நடந்து வரோம் பாருங்க ரிஷ்வன். அதுக்குள்ள அவனுக்கு ஏதோ ஒண்ணுக்கா நடக்கிறான் நடக்கிறான் நடக்கிறான். பம்பரத்தை வந்து புடிச்சிட்டான். ஏங்க கிளம்பிட்டான் நடந்து. சுருதி அவன் நடந்து போறான். சுருதி நடந்து சுருதிட்டு போயிருவானா?
ஓடி கூட போவான். தவறக்கூடாது, நடக்கணும்.
நான் கஷ்டப்பட்டு மூணு மணிக்கு போட்ட கோலம் எங்க?
அவன் வரான் பாருங்க.
ஆஹ் குண்டு மிட்டாய் நடக்கிறான், வளர்றான் பாரு டக்கு டக்குன்னு. வாங்கிரு, அவ்வளவுதான். ரிஷன் ஏ ஒரு சிப்பா அரிசி ரெடி ஆயிடுச்சு.
இங்கயா
கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
கஞ்சி எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி நிறையா இருக்கிறப்போ இந்த மாதிரி வடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா கட்டிலில் கமுத்து போட்டுருவாங்க குண்டாவை. கஞ்சி கீழே வடிஞ்சிரும். எல்லாம் மூச்சு வாங்கிட்டு வேலை செய்கிறாங்க.
ரெண்டு சுத்து வராதுண்ணா.
சோளக்காடு.
அதான் டைட் பண்ணுங்க முதல்ல.
விட்டாங்க விட்டடிச்சு சோறில் ஓடி போச்சு.
ஆ
பின்னாடி அப்படியே செலுத்தி விடுங்க, குண்டாவை செலுத்துங்க.
நான் கால்
ஓகே, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு பச்சை மிளகா, அப்புறமா பட்டை லவங்கம் அன்னாச்சி பூ பிரியாணி இலை இதெல்லாம் போடுறோம். இப்போ நம்ம வந்து என்ன செய்யறோம்னா மட்டனை வந்து வதக்குறோம், அதை வணக்குறோம். இங்கே வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மட்டன் ஃப்ரை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
போ போ
வெங்காயம்,
இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு.
கொஞ்சம் தாண்டா தாண்டா போனான்.
அது என்னது மாமா?
தக்காளி தக்காளி சின்ன வெங்காயம்.
தக்காளி பேஸ்ட். ம் தக்காளி சின்ன வெங்காயம் ரெண்டு அரைச்சிருக்கா? வதக்கி அரைச்சதா?
தக்காளி தனியா இருக்கு.
ம் இதெல்லாம் ஒன்றும் வதங்க தேவையில்ல போல, அப்படி அப்படியே போட்டுக்கலாமான்றது.
சாப்பாடு தூக்கி வந்துடலாங்களா?
ஆ
நம்ம சாப்பாடு வந்துச்சு பாருங்க.
கருவேப்பிலை தக்காளி போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே வதக்கு. மல்லித்தூள், மட்டன் மசாலா, கரம் மசாலா, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, வெங்காயம் சின்ன வெங்காயமும் தக்காளியும் வதக்கி அரைச்ச பேஸ்ட்டு. இங்கே வந்து தேங்காய் போட்டு தக்காளி தான் அரைச்சி வச்சிருக்காங்க. என்ன நீங்கள் சிக்கன் மசாலா மட்டும் போடுறீங்க? நல்லா இருக்கும். ஆனால் புதுசாக இருக்குங்க இந்த மாதிரி செய்கிறது.
போட்டு அடுத்தது இங்க வேக வச்சிருக்க கறி தூக்கி அதை கொட்டுறோம், வதக்குறோம். அப்போ மட்டன் குழம்பும் மட்டன் வறுவலும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து சிக்கன் குழம்பு சிக்கன் வறுவல் வந்து பண்ணணும். ரசம் வந்து உள்ள ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு ஒரு இருபத்தஞ்சு கிலோ வந்து வேக வச்சாச்சு. இதே நம்ம சமையல் மிஷின்லாம் விட்டு செய்யறதுக்கு செட் ஆகுது. அதே சின்னப்பா சின்னப்பா சூப்பரா செஞ்சுருக்காங்க. ஹேண்ட் பேக்ல எங்க இருக்குன்னு தெரியாது. கொஞ்ச நாள் காதுல போட்டு
தண்ணி ஒரு ஜக்கு தண்ணி ஊத்துங்க.
அது வெறும் பச்சை தக்காளி,
இல்ல வதக்கணும் தான்.
அதுவும் பச்சை தக்காளி இஞ்சி பூண்டு அதுவா?
இல்லம்மா தக்காளி போதுங்களா?
தேங்காய் போதுமான்னு கேக்குறாங்க.
தேங்காய் அரைச்சாச்சுல்ல?
பத்துல இல்ல, கொஞ்சம் ஊத்துனா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். நானுமே பண்ணுவேனே. குழம்ப வெந்து முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது பத்துலன்னா வெந்ததுக்கு அப்புறம் போட்டு வருவாரு. அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த எண்ணெய் அடி பிடிக்காம நல்லா. மட்டன்லயுமே எப்படி தண்ணி கொழுப்பு தண்ணி இருக்கும். ஒரு கறி போட்டதுக்கு அப்புறம் இதான் கலண்டிக்கிச்சு.
அப்புறம் எங்களுக்கு யாருக்காவது போகும்.
அவங்க சொல்லிருந்தேன், மட்டன் குழம்புல மோதிரம் ஊத்திருச்சு, யார் வாயில போதோ தயவு செஞ்சு கொடுத்துருங்க. ரேடியோ செட் ஒன்று ரெடி பண்ணிட வேண்டியதா அதுக்கு சொல்றதுக்கோசரம் தான். அப்புறமே வருவாங்க
ஏ மோதிரம் வருதுடா அப்படின்னா.
வந்து சாப்பிட்டு போனா. போனதுக்கு அப்புறம் சும்மா சொன்ன நீங்களா வந்து சாப்பிட்டு போதும் மாமா, போடுங்க மாமா.
ஓகேவா? தூக்கி போடலாமா? ஏமாமா போடுறீங்கன்னு கேட்டீங்களா?
நான் வேணா ரெண்டு உப்பு கறி வேணா எடுத்துக்கிறேன், நீங்க கிண்டுங்க.
இல்ல சொன்னேன்ல, எதுக்கு மாமா அதெல்லாம் போட்டுங்க, வித்தியாசமா இருக்கு.
கிண்டு முடியல.
ராணி கொத்தமல்லி தலையெடு, கொத்தமல்லி தலையெடு, நான் கிண்டு விடுறேன்.
சார் வணக்கம் சார். சார்
போடு.
சிக்கனுக்கு மட்டும் கொஞ்சம் வச்சுக்கோங்க, போதும்
ஆ போதும் போதும் போதும். மல்லி வேற பத்தாங்க.
போதும், இதுக்கு சிக்கனுக்கு வச்சுக்கோங்க. ஆமாம், வெங்காயம் இல்லை இல்லை அடிக்கல.
சரி ரெடி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆமா, சிக்கன் ஃப்ரை மட்டும் தானா?
இல்ல
குழம்புமா? ஃப்ரை தானே?
குழம்பு இருக்கு.
குழம்பு இருக்கா?
நிறைய பேர்
சிக்கன் ஃப்ரை இது வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ. பதினஞ்சு கிலோ தானே மாமா?
ஆன்னு சொன்னா
என்ன? ஓகே, சமையல் என்ன இவ்வளவு வெங்காயம் மிச்சமாயிருச்சா?
அதெல்லாம் சாப்பாட்டுல கொஞ்சம் கொஞ்சம் அங்க கொண்டு போய் வச்சிடலாம்.
ஆ
ஏக்கா
ஓகே, சிக்கன் ரெடி, குழம்பு ரெடி, எல்லாம் ரெடி.
சோறு திங்கும் போது
எல்லாருமே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எப்படியோ அம்மா சாப்பிட வந்துட்டாங்க. கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு அம்மா வந்துட்டாங்க.
நானா வீடியோலயே தெரியும் யார் சமைச்சாங்கட்டு. நான் சமைக்கவே இல்லை. நீ நான் சமைச்சேங்கிற யா சோபி. ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல தண்ணி தண்ணி.
சண்டே ஸ்பெஷல் தண்ணியா?
எங்க மாமா இலையில கறி இருக்கு, என் இலையில இல்லை. மாமா கம்மி, சித்தப்பா கம்மி. இவர் தான் எங்க மாமா. அங்க ஒரு மாமா இருக்காரு, இன்னொரு மாமாவை தான் காணோம். எங்க மாமா இலவச மாமா வரல?
ஏய் தண்ணி கட்டி எடுத்து குடிச்சே இல்லையா?
வந்தோன்னே உட்கார வச்சிட்டேன். அப்புறம் என்ன பண்றது, இடம் இருக்கு, சாப்பிட்டு கூட எவ்வளவு நேரம் வேணா பேசிக்கலாம். இது கொண்டா பண்ணா நிறைய குழம்பு தானே காரம் இருக்கும்.
அம்மா நச்சமா செம்மக்காரம்.
மட்டன் ஃப்ரை, அது என்ன குழம்பு? மட்டனா? மட்டன் குழம்பு இருக்கு. சிக்கன் ஃப்ரை, மட்டன் குழம்பு, அவ்வளோ வரும்.
சிக்கன் குழம்பு காணோம்.
இப்போ வருது ரசம், சோறு, உப்பு.
உப்பா
உப்பு தான் பாப்பா முதல் வைக்கிறோம்.
உங்களுக்கு வைக்கவே இல்லை.
வருமா ஏதாவது? சரி, வரத்துக்குள்ள நம்ம சிக்கன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோம். எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு ஆளாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பாய் சொல்றா.
கண்ணா பாய் சொல்லிடு. இன்பா பாய் சொல்லு.
ஏய் சரிக்கா, பார்த்து பத்திரம். ஆ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் பயங்கரமா இருக்காங்க. வேற நாங்கெல்லாம் நைட்டிக்கு மாறிட்டோம். இவன் தேங்காய் நிறுத்துனுட்டு இருக்கான். ஏய்
ஏன்
இப்போ உன் மேல ஏறுனாலும் இறங்க மாட்டாங்க. வரான் ரிஷன், பாய் சொல்லு. பாய்.
ஏன் பாய் இப்படி இப்படி சொல்றான்?
அது என்னமோ கை சொல்லிட்டு சொல்லிட்டு உங்ககிட்ட தாங்க வரான்.
அது ஸ்டைல்.
என்ன பெரியப்பா தூக்க மாட்டேங்கிறீங்க?
அம்மா கிளாப் பண்ணு. ரிஷ்வந்த் கை தட்டு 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 கை தட்டு
எப்படி உங்க அப்பா கூட எல்லா பிள்ளைங்களும் ஒட்டிக்குது பாப்பா. Clap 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 clap.
கை தட்டுங்க.
நம்ம ரிஷவந்த்லாம் நடக்கிறான் பார்த்தீங்களா? நம்ம வீடியோ நீங்களே பாருங்க. ஒரு தடவை குழந்தையா இருந்தா, ஒரு தடவை உக்காந்தான், தவந்தான், இப்போ நடக்கிறான், அடுத்தது ஓடுவானாட்டுக்குது. ஒரு வயசு முடிஞ்சிச்சு. ஐஃபோனை தூக்கிட்டான், ஐஃபோனை தூக்கிட்டான். சாமி கும்பிட்றான் ஃபோனை. ஓ, ஃபோன் எடுக்குதாங்க வந்திருக்கான். வந்து ஃபோன் எடுத்துட்டு போறான் பாரு. ரிஷ்வன், ரிஷ்வன் தெரியும்,
ஏய் கடிக்கிறான் அவன்.
கட்டிச்சு துப்பிடுவான் ஃபோனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் மூடு முடிஞ்சு நாங்கள்லாம் நைட்டி மூடுக்கு வந்துட்டோம். ஓரளவுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க. இன்னும் ஒன்று ரெண்டு தான் வருவாங்க. அதனால ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரீயாக இருக்கும். எல்லாமே ட்ரெஸ் சேஞ்ச். ட்ரெஸ் வந்தாலும் சட்டியே இல்லாமல் இருக்கும். அதனால தான் நான் கேமரா லைட்டாக காமிக்கிறேன்.